நீலகிரி மாவட்டம் உதகையில் ஞாயிறு விடுமுறை தினத்தை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரபுவிடம் கேட்கலாம். பிரபு, வணக்கம். இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இயற்கைகளில் கொஞ்சம் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகையில் வார விடுமுறை நாளான இன்று தமிழகம், கேரளா, கர்நாடகா ஆகிய பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து வருகை புரிந்தனர். அவ்வாறு வருகை புரிந்த சுற்றுலா பயணிகள் உதகையில் நிலவி வரும் சாரல் மழை மற்றும் அடர்ந்த மேகமூட்டத்துடன் கூடிய நிலவி வரும் குழு குழு காலநிலையில் உதகையில் அமைந்துள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான பைக்கரா பகுதியில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சியை வந்து கண்டு ரசித்து அங்கு செல்பி புகைப்படங்களை எடுத்து மகிழ்ந்தனர். அதே போல உதகையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக திகழக்கூடிய ரோஜா பூங்காவில் வந்து பூத்து குலுங்கக்கூடிய பச்சை மற்றும் வண்ண ரோஜா மலர்களை கண்டு ரசித்தனர். அதோடு மட்டுமல்லாமல் உதகையில் அமைந்துள்ள உதகை அரசு தாவரல் பூங்காவில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து வருகை புரிந்து பூங்காவில் அமைந்துள்ள கண்ணாடி மாளிகை மற்றும் பச்சை பசேல் என காட்சி அளிக்கக்கூடிய புல்வெளி மைதானத்தை கண்டு ரசித்து விடுமுறை நாளை வந்து உதகையில் கொண்டாடி வருகின்றனர். அதே போல உதகை அருகே உள்ள தலைக்குந்தா பகுதியில் பைன் ஃபாரஸ்ட் சூழல் சுற்றுலா மையத்தில் வந்து கடந்த இரண்டு தினங்களாக புலி நடமாட்டம் காரணமாக சுற்றுலா தலமானது தற்காலிகமாக மூடப்பட்டிருந்த நிலையில் வார விடுமுறை நாளான இன்று திறக்கப்பட்டு அங்குள்ள இயற்கை காட்சிகளை வந்து சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். பிரியா.
விடுமுறை தினமான இன்று உதகையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி பிரபு.